இப்படி காமத்திற்காகவே நெற்றிகளை கொடுத்தான். கொடுத்த உடனே ஆதில் இருந்தது சிவனுக்கு இரண்டு கண்ணு.
உடனே இருந்தது கண்ணு கொடுத்துதா
இந்த சக்தி நெற்றிக்கண்ணை கொடுத்துதான் சிவனுக்கு முக்கந்தாரி.
மக்களாண்டி
மூன்று கண்ணோடு ஈஸ்வரனுக்கு முக்கந்தாரி என பெயர் விளங்கியது.
பேர் விளங்குது.
இவன் இவன் நெற்றிக்கண்ணை பார்த்த உடனே இவள் நெற்றிலிருந்து உதிரமாகப்பட்டு பெருக்கெடுத்து கத்தி கதறினான்.
உடனே ஒட்டியது.
ஐயனே, நெற்றிக்கண்ணை உனக்காக நெற்றிக்கண்ணை கொடுத்து நெற்றிலிருந்து வரக்கூடிய உதிரத்தை தடுத்து நிறுத்துங்க சுவாமி என்று கதறினான்.
கொடுத்து அது நாங்க ஈசன் ஆக எடுத்தோம்.
பார்த்தான் ஈசன், நமக்காக நெற்றிக்கண்ணை கொடுத்து நமக்காக சிட்டிக்கு மண்ணை எடுத்தான். இவன் நெற்றிலே வச்சு அழுத்தினான்.
ஆயிட்டுனா நின்று விட்டது.
உதிரமாகப்பட்டு நின்று விட்டது. அன்று தாய்மார் அனைவரும் நெற்றில வட்ட வட்ட வட்டமா வச்சாங்களே பொட்டு, அது யாரால வந்தது?
அனைவரும் போட்டு யாரால?
இந்த தட்டால வந்தது. அன்று தாய்மார்கள் அனைவரும் நெற்றில வட்ட வட்ட வட்டமா வச்ச பொட்டு இன்றைக்கு உள்ள தாய்மார்கள் அனைவருக்கும் சுருங்கி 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 ஸ்டிக்கர் போட்டாயிடுச்சு.
போட்டு அப்படியே பிச்சுக்கிறாங்க, ஒட்டிக்கிறாங்க.
கேட்டாக்கா பேசணும்னு சொல்றாங்க.
ஏங்கன்னா ஓட்டு போட்டுக்கிட்டா போறான்.
எந்த பெண்ணுடைய நெற்றிலாவது வட்டப்பட்டுக்குதா எல்லாமே ஸ்டிக்கர் போட்டு தான் கேட்டாக்கா காலம் மாறி போச்சா.
எல்லாம் சிக்கு சிக்குன்னு தான் மின்னுது. என்ன பண்ணத்தே? காலைல ஒண்ணு மாறல, அவங்கள மாறிக்கினாங்க.
உம்
பேசுங்க அண்ணு குத்தி.
இன்று பெண்கள் அனைவரும் நெற்றிலே குங்குமம் இடுகிறார்களே, திலகம் இடுகிறார்களே, இதற்கு காரணம் என்ன?
ஆமா, என்ன
ஆதியில் இவள் காமத்திற்காக நெற்றி கண்ணை கொடுத்ததால் வந்தவன இப்படி நெற்றி திலகம் என பெறுகிறது.
வேண பேருது
இந்த நெற்றில் வந்த உதிரமாகப்பட்டு நின்று எங்கே சென்றது?
நின்று எங்க
இவள் உச்சந்தால் வழியாக மேல் நோக்கி விழுந்து ஓடியது.
வந்தது?
ஈசனுடைய பாதத்தை பிடித்தான்.
பிடித்தாங்க.
பார்த்தான் ஈசன், நமக்காக நெற்றி கண்ணை கொடுத்ததற்காக வலது கரத்தை எடுத்தான்.
ஈசன் எடுத்தான்.
இவள் சிரம் மீது கரம் அழுத்த எழுத்தினான். உதிரமாகப்பட்டது நின்று விட்டது.
நின்று விட்டது.
இன்று பிறக்கும் குழந்தை முதல் பெரியவர் வரைக்கும் உச்சந்தாலின் பேர் விழுந்து இதற்கு காரணம் என்ன?
முதல் ஆமா, என்ன
ஆதியில் இவள் காமத்திற்காக நெற்றி கண்ணை கொடுத்துதான் வந்தவன.
வேண
இப்படி இரண்டு முறை வந்த உதிரமாகப்பட்டு நின்று எங்கே சென்றது?
நின்று எங்க
இவள் யோனின் வழியாக கீழ்நோக்கி விழுந்தோடியது.
வந்தது?
யோனி என்றால் என்ன?
என்ன?
ஆண்களின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
மானி, யோனி.
பெண்ணின் உறுப்பாக திகழக்கூடிய சக்தியுடைய யோனின் வழியாக உதிரமாகப்பட்டு கீழ்நோக்கி விழுந்து ஓடியது.
வந்தது.
ஈசனுடைய பாதத்தை பிடித்தார், தண்ணீரை வடித்தார்.
பிடித்தாங்க.
ஐயனே, இரண்டு முறை வந்த உதிரமாகப்பட்டு நின்று என் யோனின் வழியாக கீழ்நோக்கி வழிகிறது, என்னால் வழி தாங்க முடியவில்லை, தடுத்து நிறுத்துங்கள் சுவாமி என்று பாதத்தை பிடித்தார்.
நின்று வருகிறது. பிடித்தாங்க.
பார்த்தான் ஈசன், நாணத்தால் அறிந்தான்.
ஈசன் அறிந்தா.
ஒரு பெண்ணுக்கு உதிரமாகப்பட்டு நிற்காமல் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு தாய் குலத்துக்கு பலம் எவ்வளவாக இருக்கும் என்று ஈசன் நாணத்தால் அறிந்தான்.
அறிந்தா.
அப்படி நாணத்தால் அறியும் போது இங்கு அங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய் குலத்தின் பலம் எவ்வளவு தெரியுமா?
போயிடு. சரி, எவ்வளவு பலம்?
ஒரு தாய் குலத்தின் பலம் பதினாறாயிரம் யானை பலம் கொண்டவாள் ஒரு தாய் குலத்தின் பலம்.
பலம்
ஒரு தாய் குலத்துக்கு இவ்வளவு பலம் இருந்தா ஒரு ஆண்மகன் தனிமையில் உயிர் வாழ முடியுமா?
இருந்தால் முடியாது.
வாழ முடியாத காரணத்தால் பெண்ணே, உன்னுடைய யோனின் வழியாக வரக்கூடிய உதிரமாகப்பட்டது இது மாதத்தில் ஒரு முறை மாதவிடா போக்கணும்னு சாபத்தை கொடுத்தான்.
காலத்தா என்ன ஒரு முறை சாபத்தை கொடுத்தாச்சு.
அந்த ஈசன் கொடுத்த சாபம், இந்த முத்துமாரியம்மன் செய்த சாபம் இரண்டும் ஒன்று சேர்ந்தது.
சாபம் காமம்.
இன்று நம்முடைய தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு முறை மாதவிடா போறாங்களே.
ஆமா. போறாங்களே.
மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் இப்படி எல்லாம் மாதவிடா போறாங்களே.
போறாங்களே.
இதற்கு காரணம் என்ன?
என்ன?
ஆதியில் இவள் காமத்திற்காக நெற்றிக்கண்ண கொடுத்ததால் வந்தவன இன்று பெண்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு முறை மாதவிடால் அவதிப்பட்டு வருகிறார்கள்.
வேண வராங்க.
இப்படி பெண் குலத்தை அவமானப்படுத்தவ இவளை சும்மா விடலாமா?
விடவே கூடாது.
எழுந்தரே.
வரத்தை கொடுத்து விட்டோம் என்று பொறுமையாக இருக்கிறேன் கண்டா. வரமே போய் கொடுக்க வேண்டும். அந்த வரத்தை எப்படி பறிப்பது எனக்கு தெரியும் கண்டா. வேண்டாம், என்னை விட்டு விடு கண்டா, என்னை விட்டு விடு.
எப்பொழுது கொடுத்த வரத்தை எங்களிடத்தில் பைப்பாளி என்று உரைத்தாயோ, இன்று முதல் எங்களுக்கு கொடுத்த வரத்தை போல் இந்த உலகத்தில் நீ யாருக்குமே வரம் தரக்கூடாது. கரத்தில் விளங்கிட்டு பாதாள சிறையில் அடைக்கிறேன்.
வேண்டாம்.
தம்பி, சக்தியின் கரத்தில் விளங்கிட்டு பாதாள சிறையில் அடிடா.
அப்படியாகட்டும் அண்ணா. ஏய், எப்போது என்னுடைய உயிரை கொல்வதற்கு வந்தாயோ உன்னை சாட்டி கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையில் அடைக்கின்றேன். கரத்தை நீட்டு. நான் சக்தியாகப்பட்டனை சாட்டை கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையில் அடைத்திருக்கின்றேன்.
பகவதி என்னடா செய்த? ஆகட்டும்டா. நாரதருடைய வீணநாதம் கேட்டுக்கொண்டு
நாராயண
சுவாமி
கார்கோடகா, சிவகிட்ட வரவங்க போன என்னாச்சு?
சுவாமி.
சிவனால் வரம் தர முடியவில்லை.
ஏன்?
மலையாளம் சென்றோம், பகவதி இடத்தில் வரத்தை பெற்று விட்டோம்.
சரி, அப்படியா?
உண்மை பெற்றுவிட்டேன், வாங்கி வந்தேன், வாங்கிவிட்டேன், பெற்றுவிட்டேன்.
ஏழை இப்படி இந்திர மந்திர ஜாலங்கள், குடு விட்டு குடும்ப சக்தி, அகேந்திர ஜாலம், மாயா ஜாலம், கோகர்ண ஜாலம், பீதாமர ஐயர் ஜாலம் எல்லாம் மந்திர சக்தி வாங்கிட்டீங்க.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய உயிர் என்னுடைய உடலிலே கிடையாது.
எங்க இருக்குது?
முத்துமாரியம்மன் கலசத்திலே பதிவு வைத்து
அடடே, அப்படி என்றால் உன் உயிர் உடம்புல இருக்குது.
கிடையாது.
சரி, வேற என்ன?
அது மட்டும் கிடையாது, ஒரு சிறிய தவறு இருந்துச்சு.
என்னையாது?
அந்த ஆத்தாளுடைய அழகை கண்டு நான் சேரலாக சுவாமி என்னாச்சு என்னாச்சு?
அவி அழகு கொடுக்க ஆத்தாலே பேசார போன என்னாச்சு?
உடலில் இருந்த அக்கினி துணையாப்பட்டு சுட்டெரித்து விட்டார் சுவாமி.
பாத்தியா, வரத்தை கொடுத்து விட்டோமே, நம்ம இவனை வசியப்படுத்தி விட்டா அந்த பொறுமையா இருந்திருக்கிறான். தெய்வத்துக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு ஒண்ணு இருக்கு.
சுவாமி
மீறி யாராவது வரம் பெற்றானுக்கு உன் கையா அவங்கள பட்டிருந்தது, உங்களுக்கு வரம் கொடுத்தாலும் அதை பார்க்க மாட்டான்.
பட்டிருந்தா பிறகு
உங்க குடல் பிடிங்க மலையால போட்டிருப்பான்.
சுவாமி
ரத்தம் ஒரு புஷா பாவி. அந்த ஆத்தாளை பேசார போனீங்க, என்ன செய்தது?
அவளை சும்மா விட்டோமா? எங்களுக்கு தந்த வரத்தை போல இன்று முதல் யாருக்குமே வரம் தரக்கூடாது என்று எண்ணி கரத்தில் விளங்கிட்டு பாதாள சிறையில் எடுத்து விட்டோம்.
அந்த அம்மா கிட்டே மந்திர சக்தி வாங்கினீங்க. அந்த மந்திர சக்தியால அந்த அம்மாவை கட்டு போட்டீங்க.
கட்டுப்பாட்டு விட்டோம்.
இப்ப பாதாள சிறும் அடைச்சாச்சு, வெளியே வர முடியாது.
அடைபட்டு கிடக்கிறார், வர முடியாது.
நீங்க கட்ட அழுத்து விட்டா தான் அந்த அம்மா வெளியே வர முடியும்.
சக்தி இழந்து விட்டார்.
இந்த வேலை செய்தீங்க பாரு, இது சாமர்த்தியம். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா?
ஆகட்டும் சுவாமி. என்ன உண்மை?
நீங்க தவம் செய்ய போனீங்கல்ல, கண்டன் கார்கோடகன் தவம் செய்யறான்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் போய் தேவனு சொல்லியிருப்பான்.
என்னமா இந்த விஷயம் நாலு பேர் மட்டும் தெரியும்.
ஆமாடா, எவடா சொல்லிருப்பான்?
தேவரத்தை கம்மியா சொல்லிருப்பா. நீ என்ன சொன்ன?
ஏய்,
குட்ட கணக்கு உன் கணக்கிட்டு வந்துருவா. இவன் பாதி மணி நேரம் அத்த நேரத்துல குடிச்சாரா போடுவான்.
சுவாமி,
நான் சொல்லவில்லை, உன்னுடைய தம்பி கேட்டிருக்காரு எல்லா வரத்தையும்.
எவனோ சொன்னான். அப்படி என்றால் என் தவத்தை கலைக்க வந்தது எனது தம்பி தெரியுமா?
அது தெரியும்.
தம்பி
அண்ணா, சாமி சொல்வது அனைத்தும் உண்மை அண்ணா.
அப்படியா சுவாமி?
கண்டா, நீங்க அந்த அம்மா கிட்ட வரத்தை வாங்கினீங்களே, அவ கொடுத்த மந்திர சித்திர அந்த அம்மா கட்டு போட்டீங்கல்ல, இந்த விடயத்தை அனைத்து தேவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவருக்கெல்லாம் தலைவனுக்கு தேவ இந்திரன் அவனை சிறைபிடித்து பார்க்கிறான்.
உண்மை உண்மை சொல்ல வேண்டாம் சுவாமி. தேவேந்திரன் தம்பி புறப்படா தேவலோகம்.
என்ன இது? தோத்துக்கிழக்கு சென்ற நாட்டு பிள்ளைகளை கனவிலேயே சரி வரட்டும் பார்க்கலாம்.